உலகெங்கும் வாழும் தடயம் உறவுகளுக்கு வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் கோவிகை. மருத்துவத்துறையின் சாதனையால் பிறந்த உலகின் முதலாவது ஏஐ குழந்தை. திருமணமாகி ஒன்பது நாட்களில் இளைஞன் விபத்தில் பலி. என்னுடைய கருத்துக்கள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது, ஜனாதிபதி விளக்கம். இலங்கையில் பூட்டப்படவுள்ள நூறு பாடசாலைகள். வெளிநாட்டிலிருந்து வந்த மூன்று பெண்கள் கைது. உலகின் முதல் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப குழந்தை மெக்சிகோவில் பிறந்து வரலாற்று சாதனை படைத்துள்ளது. மெக்சிகோ நாட்டில் உள்ள செயற்கை கருத்தரிப்பு மையம் ஒன்றில் ஏஐ மற்றும் ரோபோ உதவியுடன் விந்தணுவை கருமுட்டையினுள் ஊசியின் மூலம் செலுத்தி வெற்றிகரமாக கருவுறச் செய்து அந்த கருவுற்ற முட்டையை ஒரு நாற்பது வயதான பெண்மணி ஒருவரின் கருப்பையினுள் செலுத்தி குழந்தையை வளரச் செய்து கடந்த மார்ச் மாதம் ஆரோக்கியமாக ஒரு ஆண் குழந்தை பெற்றெடுக்கப்பட்டுள்ளது. குழந்தையற்ற தம்பதிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் எனவும் ஏஐ உதவியுடன் பிறந்த உலகின் முதல் குழந்தை ஆரோக்கியமாக பிறந்துள்ளமையானது மருத்துவ உலகின் பெரும் திருப்புமுனையாக அமையும் எனவும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். திருமணமாகி ஒன்பது நாட்களேயான இளம் குடும்பஸ்தர் மோட்டார் சைக்கிள் விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. மட்டக்களப்பு சந்திவெளி பிரதான வீதியில் சந்தைக்கு முன்பாக நேற்று இரவு இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த இளைஞன் சந்திவெளியில் நேற்றிரவு இடம்பெறவிருந்த கரப்பந்தாட்ட நிகழ்வில் கலந்து கொள்வோருக்காக வெதுப்பகம் ஒன்றில் உணவினை கொள்வனவு செய்ய வந்தபோதே விபத்தில் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மற்றைய இளைஞனும் படுகாயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை சந்திவெளி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தேர்தல் பிரசாரத்தின் போது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பாக தான் தெரிவித்த கருத்துக்கள் எதிர்க்கட்சிகளால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்திய ஜனாதிபதி, மத்திய அரசால் கவனமாக சேகரிக்கப்படும் நிதி ஊழல் நிறைந்த உள்ளாட்சி மன்றங்களுக்கு ஒதுக்கப்படாது என்று மட்டுமே நான் கூறியதாக குறிப்பிட்டுள்ளார். மாணவர் எண்ணிக்கை மிகவும் குறைந்துள்ள நூறு பாடசாலைகளை மூடுவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் பத்துக்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளின் எண்ணிக்கை இப்போது ஐநூறை தாண்டியுள்ளதாகவும் இதனால் இந்த முடிவை அரசாங்கம் ஆராய்ந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குஷ்ரக போதைப் பொருளுடன் மூன்று பெண்கள் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பெங்கொங்கிலிருந்து நேற்று இரவு நாட்டிற்கு வந்ததாக தெரிவிக்கப்படும் மூன்று பெண்களே இவ்வாறு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். அங்கு மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனையின் போதே குறித்த பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.